ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் கவனம் பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் களம் எப்படி அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிறப்போ நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் திமுக அப்படின்னு களம் அமைந்திருக்கிறது. 2026 தேர்தலுக்கு முன்பாக நடக்கக்கூடிய ஒரு தேர்தலாக ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் அமைந்திருக்கிறது. அங்க கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஈரோடு கிழக்கு தொகுதி வேட்பாளர்களினுடைய இறுதி பட்டியல் வெளியாகி இருக்கிறது. அதன்படி 47 பேர் களத்தில் இருக்கிறார்கள். திமுக வேட்பாளர், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர், மற்ற சுயேட்சை வேட்பாளர்கள் என மொத்தமாக 47 பேர் களத்தில் இருக்கிறார்கள். 58 பேர் வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில அதுல 3 பேரினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற 8 பேருமே தங்களுடைய வேட்புமனுவை திரும்ப பெற்றிருக்கிறார்கள். அதுல அதிமுகவை சேர்ந்த ஒருவர் வேட்புமனுவை திரும்ப பெற்றிருக்கிறார். ஏற்கனவே இந்த தேர்தலை பார்க்கும் பொழுது திமுக நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறார்கள். அதிமுக எப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்ததோ அதே போல இந்த தேர்தலையுமே புறக்கணித்திருக்கிறது. தேமுதிகவும் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. பாஜக இந்த தேர்தலில் போட்டியிடுவார்களா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவர்களுமே இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, பாமகவும் இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டார்கள். இறுதியாக நாம் தமிழர் கட்சி நேருக்கு நேராக திமுகவை எதிர்த்து தற்போது களத்தில் இருக்கிறது. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்திருந்தாலும் அதிமுக நிர்வாகியாக இருக்கக்கூடிய செந்தில் முருகன் அப்படிங்கிறவரு நான் இந்த தேர்தல்ல நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுயேட்சை வேட்பாளராக அவர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். இதன் பிறகு இது கட்சியினரிடையே ஒருவித அதிருப்தி ஏற்படுத்தி இருந்தது. எப்படி இவர் அதிமுகவில் இருந்து கொண்டே ஒரு நிர்வாகியாக இருந்து கொண்டே தேர்தல்ல நிக்கிறாரு அப்படின்னு பல்வேறு பேச்சுக்கள் எழுந்து வந்த நிலையில கட்சி என் மீது எந்த நடவடிக்கை எடுத்தாலும் பரவாயில்லை அப்படி நான் தேர்தலில் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி செந்தில் முருகன் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அதன் பிறகு நேற்று செந்தில் முருகன் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். அதன் பிறகு இன்று தன்னுடைய மனுவை அவர் திரும்ப பெற்றிருக்கிறார். ஏற்கனவே இவர் 2023ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் அணி சார்பாக இவர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு இவர் வேட்பாளராகவுமே அறிவித்தார்கள். அதன் பிறகு வேட்பாளர் இவர் இந்த மனுவை திரும்ப பெறுவார் அப்படின்னு ஓபிஎஸ்ஏ அறிவித்திருந்தார். அதன்படி அவர் தன்னுடைய மனுக்களை திரும்ப பெற்ற பிறகு அதிமுகவில் இணைந்தார். அதன்படி அதிமுகவுல ஈரோடுல அவர் ஒரு பொறுப்பு வகித்து வந்தார். இந்த சமயத்துலதான் அவர் தற்போது நான் சுயேட்சையாக போட்டியிடுறேன், என்னை கட்சியின் மீது எந்த நடவடிக்கை எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிதான் அவர் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். ஆனால் தற்போது அவர் நேற்று கட்சியில் இருந்து அவர் நீக்கப்பட்டார். அதன் பிறகு தற்போது இன்று தன்னுடைய வேட்பு மனுவை அவர் திரும்ப பெற்றிருக்கிறார். நம்ம முன்பாகவே பார்த்தபடி திமுக வேட்பாளராக சந்திரகுமார் இருக்கிறார். இவர் ஏற்கனவே தேமுதிகவில் இருந்தவர். தேமுதிகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்திருந்தார். இந்த சமயத்துல திமுக தரப்பிலிருந்து அவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி சார்பாக சந்திரகுமாரை எதிர்த்து சீதா லட்சுமி அப்படிங்கிறவங்க களத்தில் இறக்கப்பட்டிருக்கிறார். சீதா லட்சுமி ஏற்கனவே திருப்பூர் தொகுதியில போட்டியிட்டு இருக்கிறார். இதற்கு முன்பாக நடைபெற்ற தேர்தலில் தற்போது அவர் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அவருக்கு இந்த வாய்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இன்று நாம் தமிழர் கட்சியினருக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கரும்பு விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையத்திடம் கோரிய நிலையில நாம் தமிழர் கட்சியினருக்கு தற்பொழுது மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இன்று வேட்பாளர்களின் இறுதி பட்டியல் வெளியாகி இருக்கிறது. அதன்படி 47 பேர் தான் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். 47 பேர் தற்போது வரை களத்தில் இருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக பிரச்சாரம். தேர்தல் பிரச்சாரத்தை பற்றி பார்க்கும் பொழுது இந்த ஈரோடு தொகுதி மக்களுக்கு எந்த மாதிரியான வாக்குறுதிகளை கொடுக்க போகிறார்கள், மேலும் ஆளுங்கட்சியை நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான விமர்சனங்களை முன்வைக்க போகிறார்கள் அப்படின்னு பல்வேறு எதிர்பார்ப்புகளை கிளப்பி இருக்கிறது. சீதா லட்சுமி ஆல்ரெடி அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். மேலும் திமுக தரப்புல போட்டியிடக்கூடிய சந்திரகுமாருக்காக ஆதரவாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அல்லது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து seeman உம் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறாரா, அவர் எப்போது பேச போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே தற்போது எழுந்திருக்கிறது. யாருமே எதிர்பாராத விதமாகத்தான் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியோட களம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு களம் அமையும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நேருக்கு நேராக தற்பொழுது இருவருமே போட்டியிடுகிறார்கள். இதனால திமுக எதிர்ப்பு வாக்குகள் நாம் தமிழர் கட்சியினருக்கு சென்று விடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பயமும் திமுகவினருக்கு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினருக்கு இது ஒரு நல்ல முக்கியமான தேர்தலாகவுமே பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மாநில கட்சியாக தற்போது தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சியினரை அங்கீகரித்திருக்கிறார்கள். இதன் பிறகு இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுகவை எதிர்க்கக்கூடியவர்கள் அப்ப நாம் தமிழர் கட்சியினருக்கு தானே ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள் எழுந்து வருகிறது. இதனால நாம் தமிழர் கட்சியினருடைய வாக்கு சதவிகிதம் அதிகரிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுந்திருக்கிறது. தேர்தலை புறக்கணித்திருக்கக்கூடிய கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்காது, அதனால நாங்க தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் தமிழக வெற்றி கழகத்தினர் 2026 தேர்தலை தான் நாங்க சந்திக்க இருக்கிறோம், இதனால இடைத்தேர்தலை நாங்க போட்டி இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இதனால கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னா இருமுனை போட்டியாகத்தான் அமைந்திருக்கிறது.